மேலும் அஸ்ஸபுல் மசானி, அஸ்ஸபுல் மசானி திரும்ப திரும்ப ஓதப்படுகின்ற ஏழு வசனங்கள், திரும்ப திரும்ப ஓதப்படுகின்ற ஏழு வசனங்கள் என்ற பொருள் என்ற பெயரும் இந்த அல் குர்ஆனுக்கு சொல்லப்படுகிறது, இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு சொல்லப்படுகிறது. அதுபோன்று அல் குர்ஆனுல் அதீம், அதாவது எப்படி நூற்றி பதினான்கு சூறாக்களை உடைய அந்த கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அந்த புத்தகத்திற்கு குர்ஆன் என்று சொல்லப்படுகிறதோ, கவனமாக கேளுங்கள், நூற்றி பதினான்கு சூறாக்களை அத்தியாயங்களையும் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட வசனங்களையும் உடைய மொத்த அந்த நூலுக்கு, வேதத்திற்கு எப்படி அல் குர்ஆன் என்று சொல்லப்படுகிறதோ அதுபோன்றே அதிலிருந்து நாம் செவிமடுக்கக்கூடிய ஒவ்வொரு வசனத்திற்கும் அல் குர்ஆன் என்று சொல்லலாம், ஒவ்வொரு ஆயத்திற்கும் அல் குர்ஆன் என்று சொல்லலாம். அந்த அடிப்படையிலே இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு அல் குர்ஆனுல் அதீம், மகத்தான குர்ஆன் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது குர்ஆனிலேயே மிக மகத்தான சூரா. பின்னால் அது குறித்த ஹதீஸ் வர இருக்கிறது. அநேகமாக புரிந்திருப்பீர்கள். எப்படி அல்லாஹுடைய முழு நூலுக்கும் அல் குர்ஆன் என்று சொல்லப்படுகிறதோ அது போன்று குர்ஆனுடைய எந்த ஒரு சூறாவுக்கு வேண்டுமானாலும் நாம் குர்ஆன் என்று சொல்லலாம். எந்த ஒரு வசனத்திற்கு கூட அல் குர்ஆன் என்று நாம் சொல்லலாம். இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு அந்த அடிப்படையில் அல் குர்ஆனுல் அதீம், மகத்தான குர்ஆன், மிக கண்ணியத்திற்குரிய குர்ஆன் என்று சொல்லப்படுகிறது. அதுபோன்று இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு அஸ்ஸலாஹ், தொழுகை, சலா என்ற பெயரும் சொல்லப்படுகிறது. எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கஸம்து ஸலாத பைனி வ பைன அப்தி நிஸ்ஃபைனி, நான் தொழுகையை இரண்டாக பிரித்து விட்டேன். ஒரு பகுதி எனக்கும் இன்னொரு பகுதி எனக்கு எனது அடியானுக்கும் இடையில். அடியான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், ஹமீதனி அப்தி, என் அடியான் என்னை புகழ்கிறான். அப்ப இந்த இடத்திலே கசம்து ஸலாத்த, தொழுகையை பிரித்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு பிறகு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுகிறான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொன்னால் அடியான் என்னை புகழ்கிறான். பிறகு அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்று சொல்லும் பொழுது அஸ்னா அலைய அப்தி, என் அடியான் என்னை துதிக்கின்றான். மாலிக் யௌமித்தீன் என்று சொல்லும் பொழுது மஜ்ஜதனி அப்தி, என் அடியான் என்னை கண்ணியப்படுத்துகின்றான், என் அடியான் என்னை கண்ணியப்படுத்துகின்றான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான்.
ஆகவே இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு மற்றும் மற்றும் ஒரு பெயர் அஸ்ஸலா, தொழுகை. அதுபோன்று இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு மற்றும் ஒரு பெயர் அஷ்ஷிஃபா. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிலே மன, உடல், கல்ப் இன்னும் ஜிஸ்ம், உள்ளம் உடல் சம்பந்தப்பட்ட பல நோய்களுக்கு அருமருந்தை இந்த சூறாவிலே அல்லாஹ் வைத்திருக்கிறான். இமாம் இப்னுல் கையிம் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், நான் மக்காவிலே தங்கியிருந்த போது எனக்கு எப்போதெல்லாம் ஏதாவது நோய் நொடி ஏற்படுமோ, உடல் சுகம் இல்லாமல் போகுமோ, நான் ஜம்ஜம் நீரை சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி குடித்து கொண்டிருந்தேன். எனக்கு எந்த மருத்துவரின் தேவையில்லாமல் அல்லாஹ் ஆக்கி வைத்திருந்தான். ஆகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதின் மீது இருந்த அந்த நம்பிக்கை, ஆழமான அந்த ஈடுபாடு, கண்டிப்பாக யார் அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னதை உறுதியாக நம்புவார்களோ அவர்களுக்கு அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் கண்டிப்பாக அருமருந்தாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு மற்றும் ஒரு பெயர் அஷ்ஷிஃபா, நிவாரணம் தரக்கூடியது. அந்த நிவாரணம் உடல் சம்பந்தப்பட்ட நோயாக இருக்கட்டும் அல்லது உள்ளம் சம்பந்தப்பட்ட நோயாக இருக்கட்டும். இமாம் தாரமி பதிவு செய்கிறார்கள், ஃபாத்திஹத்துல் கிதாபி ஷிஃபாஉன் மின் குல்லி சும்மின். எல்லா விதமான சூனியம் சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்திற்கும் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா ஷிஃபாவாக இருக்கிறது.